ஆலயங்களில் இருக்கும் நவக்கிரகங்களை எப்படி வழிபடுவது?
நவகிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள் நம்ம கடவுளாக வந்து வணங்குறது கிடையாது. எப்பவுமே அது கோஷ்டத்துல தான் இருக்கும். நவகிரக சன்னதிகள்னு தனியாக பார்க்கறது வந்து நம்ம கும்பகோணத்தை சுற்றி அந்தந்த கிரகத்திற்கான ஸ்தலங்களில் சன்னதி எங்கேயாவது பின்னாடி தனியாக வந்து இருக்கும். மூலவரும் இருக்காரு, உற்சவரும் இருக்கார். அப்படிப்பட்ட இப்போ வைத்தீஸ்வரன் கோயில் பார்த்தோம்னா நம்ம உற்சவரை வந்து தனியாக வச்சுருப்பாங்க, மூலவர் சன்னதி பின்னாடி இருக்கும். திருவெண்காடுலேயும் அப்படிதான், கேது ஸ்தலத்துலேயும் அப்படிதான், ராகு ஸ்தலத்துலேயும் அப்படிதான். ஸோ அந்த நவகிரகங்களும் சிவன் கோவிலில் வந்து நமக்கு தனியாக இருந்து நம்ம தனியாக வழிபாடு செய்கிறோம். பட் ஒரு கர்ப்ப கிரகத்தில் அதை கடவுளாக நம்ம வழிபாடு செய்வது கிடையாது. ஏன்னா நவகிரகங்கள் எப்பொழுதுமே இறைவனினுடைய பிரதிநிதிகள் தான். அவங்க வந்து தெய்வங்களுக்கு சமம் கிடையாது. அப்போ இந்த நவகிரக வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுது சாஸ்திரங்கள்ல எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, இல்லை எப்படி எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நவகிரகத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணுறோம். ஏன்னா சூரிய பகவான் நடுவில் இருக்கார், அவர் கிழக்க பார்த்த மாதிரி இருக்கார். சனி பகவான் வந்து தெற்க பார்த்த மாதிரி இருப்பார். எப்பவுமே ஒரு கோயிலுக்கு போகும்போது விநாயகரை ஃபஸ்ட்டு வழிபாடு செய்கிறோம். விநாயகர் வழிபாடு முடிஞ்ச உடனே நவகிரகங்களை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நவகிரகங்களை வழிபாடு செய்யும் பொழுது 9 பிரதட்சணம் செய்யணும். இந்த 9 முறை நம்ம வலம் வரும் பொழுது யார்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு இருக்கு. சனி பகவான்கிட்ட அதை ஆரம்பித்து நம்ம வந்து அப்படியே 9 முறை வலமாக வரணும். அண்ட் எப்பொழுதுமே நவகிரகங்களை கீழே விழுந்து நம்ம எப்பொழுதும் மற்ற தெய்வங்களை நமஸ்காரம் பண்ற மாதிரி கீழே விழுந்து மண்டியிட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஏன்னா சனி பகவானினுடைய பார்வை நம்மளுடைய, ஏன்னா அவர் இப்படி கீழே தான் பார்க்குறார். அதனால நம்ம நமஸ்காரம் பண்ணும் பொழுது சனியின் பார்வை நம்ம மேலே படும். அப்படி வணங்கக்கூடாது. குரு பார்வை நம்ம மேலே படலாம், ஆனால் சனியின் பார்வை படக்கூடாது. ஆனால் நவகிரக வழிபாடுகளை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது சனியிலிருந்து ஆரம்பித்து 9 முறை வலம் வந்து நவகிரகங்களை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படிதான் நவகிரக வழிபாடை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.